2 இன்று மாலை இக்ஸா மையத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதிலே துரைதோறும் துறைதோறும் தமிழ் விடுதலை ஆக்கிட தமிழ்நாட்டு அரசியல் சமூக தலைவர்களும் தமிழ்நாட்டு அரசும் மக்களும் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பிலே பேரறிஞர்கள் ஆய்வுரை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்சி மொழி தமிழாக இருக்க வேண்டும், கல்வி மொழி தமிழாக இருக்க வேண்டும், சட்ட மொழி தமிழாக இருக்க வேண்டும், வழிபாட்டு மொழி தமிழாக இருக்க வேண்டும் என்பதை அரசும் அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களும் என்றைக்கு உணரப்போகிறார்கள் என்கின்ற கருத்தை முன்வைத்து பேரறிஞர்கள் இங்கே உரையாற்றியிருக்கிறார்கள். ஐயா தமிழ் இயலன் ஆட்சித்துறை பொறுத்து தமிழ்நாட்டிலே மக்கள் முன்னெடுக்க வேண்டும், நாம் தான் அதை வழிநடத்த வேண்டும் என்பதை விளக்கி கூறியிருக்கிறார். அதே போன்று சட்டத்துறையையும் தோமா சான்சன் அவர்கள் தமிழ்நாட்டு அரசு முனைப்பு காட்டி இப்பொழுது இயற்றப்பட்டிருக்கிற சட்டத்தையும் முன்வைத்து அதன் வழியாக சட்டத்தை நாம் கீழமை நீதிமன்றங்களிலாவது கொண்டு வர முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் வழிபாட்டுத் துறையிலும் தமிழை குடமுழுக்கோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். அது பூசை அறையில் நடைபெறவில்லை. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, முடிந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஐயா, தமிழ் தேர்வு தோல்வி அடைந்திருக்கிறார்கள் பொதுத் தேர்வுகள்.
20,000 மாணவர்கள்
அடிப்படை தமிழ் தெரியாமலே இன்னைக்கு
இப்ப தேர்வு இன்னும் வரலையே, முடிவு வரலையே.
கடந்த ஆண்டு
இன்னும் தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு திட்டம் இல்லை. மழலையர் பள்ளி எங்க இருக்குன்னா தனியார் பள்ளிகள் மட்டும்தான் மழலையர் பாடத்தை நடத்துது. இவர்கள் அங்கன்வாடி பால்வாடியில மட்டும் இவங்க ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முறையான தமிழ் கற்றல் என்பது தொடக்கத்திலேயே இல்லை, தொடக்கப்பள்ளியிலேயே இல்லை. ஆங்கில வழி கல்வி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க அரசு. தமிழ் வழி கல்வி என்பதும் தொடக்கப்பள்ளியில அருகி வருது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களால பொது தேர்வுல தமிழை எதிர்கொள்ள முடியாமல் தான் திணறி நிற்கிறாங்க. ஆனால் 20,000 அப்படிங்கிறது எண்ணிக்கை எனக்கு கொஞ்சம் மிகையா தெரிகிறது.
இல்லை, பதிவு இருக்கிறது. மற்ற மாநிலங்கள்ல வந்து மாநில மொழி அடிப்படை கட்டாயம் அப்படின்னு தமிழ்நாட்டை மட்டும் அதை கட்டாயமாக்குவதற்கு என்ன தயக்கம்?
ஏன் அதை
தமிழ்நாட்டில் அரசாணையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. 2006 தமிழ் ஒரு மொழி பாடம் சட்டமாக்க அது அரசாணையாக இருக்கு. அதை நடைமுறைப்படுத்துவதற்கோ வழிகாட்டுவதற்கோ தமிழ்நாடு அரசு இந்த வரையிலும் எந்த முயற்சியும் எடுக்கல. அதனால தான் கன்னட பள்ளி, தெலுங்கு, மலையாளம், உருது இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் தாய்மொழி கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள், தமிழை புறந்தள்ளி போயிட்டு போகிறாங்க. அவங்க கேட்கும்போது எங்களுக்கு பாடப்புத்தகம் கொடுக்கல, எங்களுக்கு வழிகாட்டுதல் செய்யலை அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க பெற்றோர். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலேயும் தமிழ் கட்டாய பாடம்னு அரசாணை போட்டிருக்கிறாங்க, நடைமுறைக்கு கொண்டுட்டு வரல.
கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது தமிழ் புத்தகங்கள் புதிதாக வெளியிடப்படுவது அதிகரிக்கிறதுன்னு சொல்றாங்க, குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
எது எது
புதிய புத்தகங்கள் எழுதி வெளியிடுவது, நூல்கள் வெளியிடுவது.
நூல்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்பயும் வந்து மருத்துவத்தில் வந்து 100 நூல் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து வர்ற கல்வி ஆண்டுல 5 ஆண்டு படிப்பை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் தமிழ் வைக்க போறோம்னு அறிவிச்சிருக்கார் மா. சுப்பிரமணியம். அதனுடைய நெறியாளர்களை சந்தித்து நாங்கள் பேசும்பொழுது மருத்துவர் கு. கணேசன் என்ன சொன்னார்னா, நான் 2 நூல்களை எழுதி தமிழக அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறேன், அடுத்தடுத்த ஆண்டுகளில் கண்டிப்பாக கொண்டுட்டு வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு படிநிலையில முன்னேறி இருக்கிறாங்க. முதல்ல வந்து அறவே இல்லாமல் இருந்தது. இப்போ பொறியியலில் வந்து இயந்திரவியல்லையும் கட்டடவியல்லையும் இருக்கு. அதே போல படிநிலையில உயர்ந்திருக்கிறாங்க.
அது பெருமைக்குரிய சங்ககால சோழ மன்னன் கரிகாலன் கல்லணையை கட்டியிருக்கிறான் என்கிற செய்தியை நமது பிள்ளைகளுக்கு சென்று சேர்க்கும். அதே காலகட்டத்தில் மங்கோலியருடைய படையெடுப்பை தடுத்து நிறுத்துவதற்காக சீனாவிலே சீன பெருஞ்சுவர் கட்டப்பட்ட நகைப்புக்குரிய செய்தியையும், பிணங்களை பாதுகாப்பதற்காக எகிப்திலே பிரமிடுகளை கட்டப்பட்ட செய்திகளையும் தொடர்புபடுத்தி நம் தமிழ் மன்னன் மழை காலத்திலே தண்ணீரை சேகரித்து வைத்து கோடை காலத்திலே உயிர்களுக்கு வழங்கி அதன் மூலமாக மனிதர்களை காக்கிற உயிர்நேய செய்தியை செய்திருக்கிறான் என்ற செய்தியை நமது பிள்ளைகளுக்கு அறிவிக்கிறோம். நாம் அறிவிலே மிகச்சிறந்தவர்களாக இருந்திருக்கிறோம். நாம் அணிந்திருந்ததைப் போல ஆடைகளையோ, நாம் கட்டியிருந்ததைப் போல கட்டிடங்களையோ, நமது ஓவியங்களையோ, அது இன்னும் வியப்பான செய்தி, அண்மையிலே தமிழக முதல்வர் அறிவித்ததை போல இரும்பின் பயன்பாடு இந்த உலகத்திலே எங்கே முதன் முதலில் தொடங்கி இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் என்று கார்பன் டேட்டிங் என்கிற அறிவியல் முறையிலே மெய்ப்பிக்கப்பட்டது. அப்பொழுது எனக்கு அருகிலே இருக்கிற பிள்ளைக்கு நான் இதை விட்டுவிடக்கூடாது. தாய் தமிழ் பள்ளியுடைய வெற்றி என்பது இன்றைக்கு இருக்கிற பள்ளிகளில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு நாம் ஊதியம் பெற்றுத் தருவது என்பதை விட அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இன்னும் பல்வேறு பள்ளிகளை நாம் எடுத்து செல்ல வேண்டும். எப்பொழுதும் நான் ஒன்றை சொல்லி எனது உரையினுடைய கலந்துரையாடல் பகுதிக்கு திறந்துவிட முடியுமா என்று பார்க்கிறேன்.
எதுவென்றால், நாம் எந்த சிந்தனைகளை தருகிறோமோ அவற்றை இந்த அரசாங்கத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கான வழிமுறைகளை போராட்டங்களின் வழியாகவும் வேண்டுகோள் வழியாகவும் மீண்டும் மீண்டும் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் இன்றைக்கு சமூக ஊடகத்திலே சாலமன் பாப்பையா என்கிற தமிழறிஞர் இடையிலே தனக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்தி படிக்காமல் போய்விட்டது முட்டாள்தனம் என்று உளறினார். ஆனால் அவருக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மன்னிக்க வேண்டும், இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் பொறுப்பு வழங்கப்பட இருந்தபோது நாம் எல்லோரும் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தோம். அதனால் அந்த பொறுப்பில் இருந்து அவர் நியமிக்கப்படாமல் வாகை சந்திரசேகர் என்ற நடிகர் நியமிக்கப்பட்டார். நாம் எதிர்ப்பு குரல்களை எல்லோரும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் இந்த எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். இடைக்காலத்தில் நிகழ்ந்து போன பிழை என்னவென்றால், ஆங்கிலத்தை முன்னிறுத்தினால் அறிவு வளர்ச்சியும் உலக வேலைவாய்ப்பும் கிடைக்கும் என்ற பிம்பம் கட்டமைக்கப்பட்டதும், அதன் வழியாக சில பொருளாதார வளர்ச்சிகள் நமது கண்ணுக்கு முன்னால் காட்டப்பட்டதுமாக அடிமை வேலைக்கு நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தஞ்சை பெரிய கோவில் கட்டப்பட்ட இந்த மண்ணில், கல்லணை கட்டப்பட்ட இந்த மண்ணில், வெளிநாடுகளுக்கு முத்துக்களையும் துணிகளையும் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த இந்த மண்ணில் இன்றைக்கு நாம் கூலி வேலைக்கு வெளியிடத்திலே செல்கிறோமே தவிர தனி தலைமை உடையவர்களாக உருவாகாமல் இருப்பதற்கு காரணம் தாய்மொழியில் அறிவியலை படிக்கிற வாய்ப்பை நாம் இழந்துவிட்டோம். எனவே நமது போராட்டங்கள் சட்டங்களாக இருக்கிற அந்த நிலையில் கல்வி நிலையங்களிலே ஆங்கிலம் ஒரு மொழியாக மட்டுமே இருக்க வேண்டும். அங்கே இருக்கிற அறிவியல், வரலாறு, கணிதம், பொதறிவு போன்ற செய்திகள் தாய்மொழியிலேயே வழங்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஆங்கிலம் ஒரு மொழி பாடமாக இருக்கலாம். English is a language, it is not knowledge என்பதை புரிய வைக்க வேண்டும். இந்த ஆட்சியாளர்கள் நாம் எதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோமோ அவற்றுக்கெல்லாம் செவி கொடுக்க கட்டாயத்திலேயே இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் பல செய்திகளை கூர்மையாக அவற்றை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாநில சுயாட்சி என்று பேச வேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நானே கூட அருட்கண்ணனார் அவர்களிடத்திலே கொஞ்சம் முன்பு பேசிக் கொண்டது மாதிரி பொறியியல் கல்லூரிகளிலே தமிழ் இலக்கிய பாடம் இணைக்கப்பட்டிருக்கிறது. பொறியியல் பாடம் அல்ல, பொறியியல் இலக்கிய பாடமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. சட்டக்கல்லூரியில் இருக்கிறது. இந்த ஆண்டில் சட்டக்கல்லூரி இருக்கிறது நினைக்கிறேன். அடுத்த ஆண்டிலிருந்து மருத்துவக் கல்லூரியில் வர இருக்கிறது என்பதை சொல்லி நண்பர்களே, தமிழ் இங்கே பயிற்று மொழியாக மாறுகிற போது, அது இங்கிருந்து சிந்தனையாளர்களை உருவாக்குகிற போது ஆட்சி மொழியாக பரிணமிக்கிற வாய்ப்பு இருக்கிறது. மிக அண்மையில் நீங்கள் இந்திய ஆட்சிப்பணி படித்து வெற்றியடைந்த மாணவர்களை குறித்து செய்தித்தாளிலே படித்திருப்பீர்கள். அதில் காமராஜ் என்கிற தம்பி தமிழிலேயே அனைத்து தேர்வுகளையும் எழுதி வெற்றியடைந்திருக்கிறார். அவர் எனது பயிற்சி மையத்தை என்னிடத்தில் தமிழ் விருப்ப பாடம் படித்தார். மட்டுமல்லாமல் அவர் மாற்றுத்திறனாளி பிரிவை சேர்ந்தவர் கூட.
எனவே முடிவு செய்கிற இடங்களுக்கு நாம் வருவது என்பதற்கு இன்னும் நாம் விழிப்புணர்வை அதிகமாக பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற நிலையிலே போட்டி தேர்வுகள், ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் என்று ஒரு தேர்வு இருக்கிறது. அதை குறித்து வட இந்தியாவிலே இருக்கிற அளவுக்கு விழிப்புணர்வு தமிழ்நாட்டிலோ தென்னிந்திய மாநிலங்களிலோ இல்லை என்று சொல்லலாம். நாம் அந்த ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் என்று சொல்லுகிற மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தேர்வை எழுதுகிற போது பல்வேறு பணியிடங்களை வட இந்தியாவிலும் பெறக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். தமிழிலேயே அனைத்து தேர்வும் எழுதி இந்திய ஆட்சி பணிக்கு வர முடியும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இன்றைக்கு குரூப் 4 அறிவிப்பை விட்டிருக்கிறார்கள். 4ஆம் நிலை பொறுப்பு கிட்டத்தட்ட 4000 பணியிடங்கள் இருக்கின்றன. ஒரு மாற்றத்திற்கு நாம் வரவேற்பு தரலாம். சென்ற அதிமுக ஆட்சியில் அதில் 100 மதிப்பெண்கள் ஆங்கில அல்லது தமிழ் எழுதலாம், ஆங்கில பாடம் எழுதலாம் அல்லது தமிழ் பாடம் எழுதலாம் என்று இருந்தது. ஆனால் இன்றைய ஆட்சியிலே அந்த 100 மதிப்பெண்கள் தமிழ் மொழி பாடமாக மட்டுமே எழுதப்பட வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. எனவே அரசு பள்ளியிலே தமிழ் வழியிலே படிக்கிற பிள்ளைகள் தாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது சென்ற கருத்தரங்கத்திலே சகாயம் அவர்கள் பேசினார் என்று சொன்னார். அவர் இருக்கிற மாவட்டத்திலே நேர்மை இருக்கு, இறையன்பு இருக்கிற மாவட்டத்திலே தமிழ் இருக்கு. இது ஆங்கிலத்திலே கிச்சன் கேபினெட் என்று சொல்வார்கள். எனவே அரசாட்சியை கைப்பற்றுவதற்கு முன்பான இயலாட்சியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி பயணிக்கிற போது நமது பிள்ளைகளை மொழி உணர்வோடு வளர்த்தெடுப்போம். ஆங்கில வழியில் அந்த பிள்ளைகள் இந்த தலைமுறைகளை படித்துக் கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை, தமிழ் சார்ந்த போட்டிகளை பாவேந்தருடைய பிறந்த மாதமாகவும் வாழ்வு நிறைவு பெற்ற மாதமாகவும் இது இருக்கிறது. பாவேந்தரை முன்னெடுத்து செல்வதும் பாவேந்தருடைய பணிகளை குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்வதுமாக இருக்கிற போது வருங்கால தலைமுறையில் உறுதியாக தமிழ் ஆட்சி மொழிக்கான செய்திகள் இடம்பெறும். அதற்கான வெற்றிக்கு நாம் துணை நிற்போம் என்று சொல்லி நிறைவாக என்னுடைய ஒரு கவிதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். பிரபாகரனை குறித்து நான் எழுதியிருக்கிற ஒரு சிறிய கவிதையை படித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். புதிய புறநானூற்றை தீட்டியார். மனமெங்கும் தமிழீழம், மதியெங்கும் தனி வீரம், மாண்பு வழி சென்ற மறவன், இனம் காக்கும் பொறுப்புதனை இமைகாப்பு பணியாக்கி இரும்புறுதி கொண்ட தலைவன், அனல் போன்ற தீரத்தால் அழிவு செய் சிங்களனை அடியோடு சாய்த்த மறவன், கனவல்ல நனவென்று கனித்தமிழ் ஆட்சியை கண்போல தந்த தலைவன், சினத்தையும் அறத்திலே சேர்த்த ஓர் நெறியிலே சீர்மையை பார்த்த மறவன், தனக்கென்ற குடும்பத்தின் தளம் கூட களம் என்று தனி வழியில் நின்ற தலைவன், வளமான வடகிழக்கை வளமாக்கி தரமாக்கி வாழ்வுரிமை மீட்ட மறவன், உனக்கென்றும் மொழிக்கென்றும் ஒரு நாடு வடிவமைத்த உலகத்தின் ஒற்றை தலைவன் என்ற கவிதையை சொல்லி எந்த அளவுக்கு நாம் தனி வாழ்க்கையில் இயங்க முடியும் என்பதை பொதுமக்களிடையே விழிப்புணர்வாக கொண்டு செல்வோம். இரண்டாவது, அறிஞர் நிலையிலிருந்து அரசாங்கத்தினுடைய இணைப்பு பாலமாக இருந்து நாம் முன்வைக்க வேண்டிய கோரிக்கைகளை, போராட்டங்களை எடுத்துச் சென்று அரசியல் நிலையை வெற்றியடைந்து அடுத்து வருகிற தலைமுறை ஒற்றை மொழியை படித்து சிந்தித்து மீண்டும் சங்க காலத்தில் இருந்ததைப் போல படைப்பாற்றலோடும் அறிவாற்றலோடும் இருக்கிற சமூகத்தை மீட்டெடுப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.